தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கராத்தே பயிற்சிக்காக வந்த மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் மாஸ்டர் கெபிராஜ் குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்கள்.
பாலா, சென்னை அண்ணா நகரில் கராத்தே, ஜூடோ போன்ற தற்காப்பு கலைகள் நடத்தி வந்தவர் கெபிராஜ். இவருடைய இந்த பயிற்சி பள்ளியில் தனக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக மாணவி ஒருவர் கெபிராஜ் மீது புகார் அளித்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில் சென்னை அண்ணா நகர் அனைத்து மகளிர் போலீசார் கெபிராஜ் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் ஆரம்பத்தில் கைது செய்யப்பட்ட கெபிராஜ் பின்னர் ஜாமீன் விடுவிக்கப்பட்டார். இதன் பின்னர் மேலும் சில மாணவிகள் அவர் மீது தொடர்ச்சியாக பாலியல் புகார் அடுத்து அவர் அந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை தான் விசாரித்த சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி பத்மா இந்த வழக்கில் கராத்தே மாஸ்டர் கெபிராஜ் குற்றவாளி, அவர் குற்றம் செய்து நிரூபிக்கப்பட்டதாக கூறி அவரை குற்றவாளி என்று தற்போது தீர்ப்பளித்துள்ளார். அதே போல அவருக்கான தண்டனை விவரங்களை நாளை அறிவிக்கப்படும் என்றும் தற்போது நீதிபதி பத்மா அறிவித்துள்ளார். பாலா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.